இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் ஆஷ் தொடரில் விளையாடி வரும் ஆஸ்திரேலிய வீராங்கனை saara eliot தனது 9 மாத மகனுக்கு பாலூட்டியவாறு விளையாடி சதம் அடித்தது அவரது ரசிகர்களை பரவசத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. australia அணியிலுள்ள சாரா எலியட்டுக்கு 9 மாத வயதில் ஆண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் ஆஷஸ் கிரிக்கெட் தொடரில் அவர் தனது நாட்டு அணிக்காக விளையாடி வருகிறார். ஆட்டத்தின் முதல் நாளில் 5 மணி நேரம் பேட்டிங் செய்த அவர் 95 ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்தார். முந்தைய தினம் இரவில் தனது மகனுக்கு பாலூட்டுவதற்காக 4 முறை தூக்கத்தில் இருந்து விழிக்க வேண்டியிருந்ததாக குறிப்பிட்ட அவர், அடுத்த நாள் போட்டியின் போது தேநீர் இடைவேளை மற்றும் உணவு இடைவேளைகளில் அவ்வப்போது சென்று தனது மகனுக்கு பாலூட்டி விட்டு வந்ததாக தெரிவித்துள்ளார். ஆட்ட மைதானத்தின் கேலரியில் எலியட்டின் கணவர் மகனை கவனித்துக் கொண்டார். தனது மகன் மீது கொண்ட பாசத்தால் இடைவேளை கிடைக்கும் போதெல்லாம் பாலூட்ட சென்ற அவர் ஆட்டத்திலும் சளைக்கவில்லை. தனது முதல் செஞ்சுரியை அடித்து அசத்தியுள்ளார். அவரது இந்த ஆர்வம் பணிபுரியும் பெண்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு உந்து சக்தியாக இருந்தது எனலாம். குழந்தை பிறந்த 6 வாரத்தில் அவர் உடற்பயிற்சி மற்றும் கிரிக்கெட் ஆட்ட பயிற்சிகளில் ஈடுபட தொடங்கியது குறிப்பிடத்தக்கது.